தண்டசோறுன்னு ஒரு பாட்டு பாடுவோம் எல்லா விக்டரி மீட்டிங்க்கும். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? ஒரு காலத்தில் நான் அப்படிதான்க்கா இருந்தேன், நானும் அப்படிதாம்மா இருந்தேன். ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத பிள்ளைங்கள, ஒன்றுத்துக்கும் உதவாத சொல்ல, எனக்கு இந்த மைக்கெல்லாம் பிடிச்சாவே கையெல்லாம் ஆடும். அதாவது பாட்டு முன்னால் வேர்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் மறந்துடுவேன். அப்பேற்பட்ட அக்கா நான். ஆனால் ஆண்டவர் கிருபையினால இன்னைக்கு நிற்கிறேன். ஆண்டவர் நீ பலவீனன் பாண்டம் என்னாலெல்லாம் வந்து I cannot அக்கா, I don't how I'm going to get through திஸ்ன்னு சொல்லி ஒரு ஆங்ஸைட்டி ஃபியரோட வந்திருக்கியா? God can do great things for you. இந்த பாட்டு பாடலாமா? தண்டசோறுன்னு அப்பா சொன்னாலும், அப்புறம் அடுத்து என்ன, அழுக மூஞ்சின்னு அம்மா சொன்னாலும், சொறி தலை. இப்போல்லாம் வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, சொறி தலையெல்லாம் போய் வேறு லெவலில் நம்மளாம் கிண்டல் பண்ணுறாங்க. கரெக்டாக? என்னக்கா சொன்னால் ஒரு லைனே லிஸ்ட்டே போடலாம். Okay, will sing this song. தண்டசோறு. கொஞ்சம் ஃபாஸ்டா. தண்ட சோறுன்னு அப்பா சொன்னாலும், அழுக மூஞ்சின்னு அம்மா சொன்னாலும், தண்ட சோறுன்னு அப்பா சொன்னாலும், அழுக மூஞ்சின்னு அம்மா சொன்னாலும், சொறித்தாலன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாலும், மக்கு மண்டன்னு மிஸ் சொன்னாலும், சாரி மண்டையிலே உனக்கு பாடம் ஏறாதுன்னு சொல்றாங்களா? கவலைப்படாத. இயேசு உன்னை என்றும் நேசிக்கிறார். இயேசு உன்னை என்றும் நேசிக்கிறார். அவரே உன்னை தாங்கிடுவார். அவரே உன்னை. இயேசு என்னை என்றும் நேசிக்கிறார். சொல்லு. He loves me so much. இயேசு என்னை என்றும் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார். அவரே என்னை தாங்கிடுவார். அவரே என்னை தாங்கிடுவார். தண்ட சோறுன்னு அப்பா சொன்னாலும், அழுவ மூஞ்சின்னு அம்மா சொன்னாலும், தண்ட சோறுன்னு அப்பா சொன்னாலும், அழுவ மூஞ்சின்னு அம்மா சொன்னாலும், சொறித்தாலன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாலும், மக்கு மண்டன்னு மிஸ் சொன்னாலும், சொறித்தாலன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாலும், மக்கு மண்டன்னு மிஸ் சொன்னாலும், இயேசு உன்னை என்றும் நேசிக்கிறார். பக்கத்துல பார்த்து இயேசு உன்னை, இயேசு உன்னை என்றும், பக்கத்துல இயேசு உன்னை என்றும் அவரே உன்னை தாங்கிடுவார். அவரே உன்னை. இயேசு என்னை, இயேசு என்ன என்றும். சத்தமா கேட்கல, டவுட்டா இருக்குல்ல? அன்பு வச்சிருக்காரான்னு தெரியலக்கா. He loves you so much. நேசிக்கிறார். ஹalleluya. ஆண்டவருக்கு ஒரு கிளாப் தட்டலாமா? யார் என்னை நேசிச்சாலும் நேசிக்காட்டாலும், யார் எனக்கு ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ, யார் எனக்கு சொல்லி கொடுக்குறேன் கவலைப்படாத, I will teach you all this கான்செப்ட்னு சொல்றவங்க கூட அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. But the Lord is there to help you through the Holy Spirit. He will counsel you. உன்மேல் என் கண்ணை வைத்து என்ன சொல்லுவார்? ஆலோசனை சொல்லி எதெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் படிக்கக்கூடாது. ஐயோ மீட்டிங் போனால் இதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், தப்பாக செஞ்சுக்காதீங்க. God will guide you how and what you have to do. இந்த வசனம் ஒன்று ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து என்ன அடைந்தாங்க? பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெக்கப்பட்டு போயிடுச்சா? ஃபெயிலியர் ஆயிடுச்சா? இப்போ சத்தமாக சொல்லாமா? அவர்கள் முகங்கள் சொல்லுங்க, என்னுடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. Not with doubt, with confidence. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்க முகம் வெக்கப்பட்டு போகாது தம்பி, தங்கச்சி, கவலைப்படாத. God will help you through, go through this. இந்த மதிலை தாண்ட ஆண்டவர் உனக்கு கிருபை தருவார், ஹெல்ப் பண்ணுவார். சொல்லுங்க. We'll sing this song. வெக்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் ஒரு பொழுதும். ஏன்? நல்லா வந்து நம்ம டியூஷன்லாம் எடுத்து நல்ல பெரிய லெவல் டியூஷனுக்கு போகிறேங்க்கா, காலையிலேருந்து நைட் வரைக்கும் படிக்கிறேங்க்கா, ஆ இல்லாட்டி இருக்கிற பெஸ்ட்டு ஸ்கூலில் நான் படிக்கிறேங்க்கா, அவ்வளோதான். இங்கே எங்கள் ஸ்கூலில் ஆல் சென்டம் தான், ஆல் பாஸ் தான். அதனாலயா? இயேசு என்னோட இருக்கிறதுனால, காட் ஜீசஸ் என்னோட இருக்கிறதுனால, என்னோட நடக்கிறதுனால, He helps me, guides me.